வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாஜலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முழு பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமந்த திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடல் ஆயிரத்தி இருபத்தி எட்டு காதி மோதி என துவங்கும் பொது பாடலுக்கான பொருளக்கமும் பாராயணமும் பழனியாண்டான் திருவடி. இந்த பாடல் முருகா வாதம் இட கற்பவரும் அறம் செய்யாத செல்வரும் அன்பு செய்யாத அவலரும் நரகில் வீழ்ந்து வருந்துவார்கள் என்ற கருத்தை உள்ளடக்கிய பாடல். காலனூர் புகுவோர் யாரெல்லாம் என்று பட்டியலிடுகின்ற பாடல். தானதான தானான தான தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். காதி மோதி வாது ஆடு நூல் கற்றிடுவோரும் காசு தேடி ஈயாமல் வாழப் பெறுவோரும் மாதுபாகர் வாழ்வே என நெக்கு உருகாரும் மாறு இல்லாத மா காலன் ஊர்புக்கு அலைவாரே. நாதரூப மாநாதர் ஆகத்துறைவோனே நாகலோகம் ஈர் ஏழு பாருக்குரியோனே தீதில்லாத வேல்வீர சேவல் கொடியோனே தேவதேவ தேவாதி தேவ பெருமாளே. இதான் பாடல். முதல்ல பாடலை பார்த்துடலாம். காதி மோதி வாதாடு நூல் கற்றிடுவோரும். காதி மோதி, காதினா வெட்டுதல் போல பேசியும் தாக்கியும் வாதம் செய்வதற்கு அதை தாக்கம் செய்வதற்கு உளதான நூல்களை கற்பவர்களும் காசு தேடி ஈயாமல் வாழப்பெறுவோரும் பொருளை தேடி ஒருவருக்கும் கொடாது வாழ்க்கை செலுத்துபவர்களும் மாதுபாகர் வாழ்வே எனா நெக்கு உருகாரும் பார்வதி பாகராம் சிவபெருமானுடைய செல்வமே என்று உன்னை புகழ்ந்து உள்ளம் உருகாத பேர்களும் மாறு இல்லாத மா காலன் ஊர்புக்கு அலைவாறு. மாறு இல்லாத அதாவது நீங்குதல் இல்லாது அல்லது நீதி மாறுதல் இல்லாத பெரிய யமபுரியில் புகுந்து அலைச்சல் உருவார்கள் அப்படின்னு முதல் பகுதி சொல்றார். ரெண்டாவது பகுதி நாதரூப மாநாதர் ஆகத்துறைவோனே. நாதரூப ஒளி உருவத்தவனே, மாநாதர் பெரிய பெருமான் அடிகளாகிய சிவபெருமானுடைய ஆகத் உள்ளத்தில் இருப்பவனே, அல்லது மா நாக ராகத் இப்படி பிரிக்கலாம். சிறந்த ஒலிகளை எழுப்பும் ராகங்களில் இசைப்பண்களில் பொலிந்து விளங்குபவனே மா நாதர் ஆகத்து அல்லது மா நாத ராகத் எப்படியும் பிரிக்கலாம். அடுத்தது தீதி இல்லாத வேல்வீர சேவல் கொடியோனே. அதுக்கு முன்னாடி நாகலோகம் ஈரேழு பாருக்குரியவன், ஸ்வர்கலோகம் ஆகிய பதினாலு உலகங்களுக்கும் உரிமைக்காரனாய் தலைவனாய் இருப்பவனே நிற்பவனே. அடுத்தது ஈற்றடி, ஈற்று இரண்டடிகள். என்ன சொல்றாருன்னா, தீதில்லாத வேல்வீர சேவல் கொடியவனே, தீமையே செல்லா செய்யாத வேல் ஏந்தும் வீரனே, சேவல் அம் கொடி உடையவனே, தேவதேவ தேவாதேவ பெருமாளே, தேவதேவனே தேவாதி தேவருக்கெல்லாம் பெருமாளாய் விளங்கி நிற்கும் பெருமாளே, இவர் இவர் காலனூர் புக்கு அலைவாரே அப்படிங்கிறார். இப்ப முதல்ல காதி மோதி வாதாடு நூல் கற்றிடுவோர். வாதாடு நூல்கள் அருணகிரி பெருமானுக்கு அருவருப்பை உண்டாகும் உண்டாக்கும். இது ஏற்கனவே வேற திருப்படியும் படிச்சிருக்கோம். காசு தேடி ஈயாமல் ஈய மனிதரை ஏன் படைத்தாய் கட்சி ஏமனேன்னு பட்டினத்தார் சொல்றார். உள்ள போதே கொடாதவர் வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரின் கந்தரங்காரத்தில் குருநாதர் சொல்றார். அடுத்தது நாதரூப, இறைவன் நாதரூபம் உடையவன், ஓசை ஒலியெல்லாம் ஆன நீயேங்கிறார் அப்பர். அடுத்தது மா நாதராகத்துறைவன், சிவபெருமானுடைய மார்பில் தாவி ஏறி ஜடைமுடியில் வாழ்பவன் முருகன்னர். நாதர் மாதேவர் குடைய மாலிகா நாகமோடு தாவி குடில கோமாளகார ஜடிலமோலி மீதேறு குமரன்னர் திருப்பூர்ல. அடுத்தது ஆகம்னா உள்ளம்ங்கிற பொருள் வந்திருக்கு. ஆகத்தெழுகனல் கண்வழி உகம்பர் கம்பராமாயணத்தில், சடைப்பரமர் சித்தத்தில் வைத்த கடவுளைங்கிற திருப்பூர்ல. அடுத்தது இத மா நாக ராகத்துங்கிறத விட மா மா நாத ராகத்துங்கிறத விட மா நாத ராகத்துறைவன் பிரிக்கலாம். ஏன்? முருகவேள் இசை பிரியன், கீத வினோத கீத வினோதன், நாதப்பிரியன், ராகப்பிரியன். அதனால ராகத்து உரைபவர். அது ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த பிரிப்பு. ஈரேழு பார் பல இடத்துல படிச்சிருக்கோம். என்ன? மேல் மேல் உலகம் ஏழு, பூலோகம் போலோகம் சோலோகம் ஜனலோகம் தபோலோகம் மகாலோகம் சத்தியலோகம். கீழ் உலகம் ஏழு ஏழு அதலம் விதலம் சுதலம் தராதலம் மகாதலம் இரசாதலம் பாதாளம். இந்த பதினாலு உலகத்திலையும் நிற்பவர் முருகவேள். இப்படி பல அற்புதங்கள். என்ன சொல்றார்? யாரெல்லாம் காலநூறு புக்குவார், காலநூர் புகுவார்கள், காதி மோதி வாதாடு நூல் கற்றிடுவார். அறிவு நூலில் ஓதி உணர்ந்து அடங்கி அறநெறியில் நின்று இறையன்பு செய்து நிறைவுறணும். கல்வியின் பயன் என்ன? கடவுளை வழிபடுறது. கடவுளை ஏன் வழிபடணும்? கடவுள் இருந்தால் அவர் ஒரு புறம் இருக்கட்டும், அவர் ஏன் கும்பிடணுங்க? கடவுள் உணர்ச்சி எனக்கு எதுக்கு? பல பேர் கேள்வி கேட்பாங்க. அதை உங்களை விடுங்க. இறை அப்படிங்கிற சொல்ல எடுங்க. இரு என்ற பகுதிப்படியாக வந்தது. இறைவன் என்பதற்கு எங்கும் தங்கி இருப்பவன் பொருள். எங்கும் எல்லா உயிரிடத்தும் நீக்கமர உறைபவன், நீக்கமர நிறைந்து உறைபவன் இறைவன். எவ்வுயிரும் பராபரன் சந்நிதி, எல்லா உயிர்களும் இறைவனுடைய திருக்கோயில்கள் என்ற எண்ணம் உண்மையாக உள்ளத்துல ஊன்றி நின்றால் எல்லா உயிர்களையும் இறைவனாகவே எண்ணி அந்த உயிர்களுக்கு இன்பம் செய்யும் இனிய பண்பு ஒருத்தனுக்கு உண்டாகும். ஒரு உயிரை கொல்லவோ இடர்படுத்தவோ மனமே வராது. எல்லா உயிர்களையும் இறைவன் சன்னிதாக எண்ணுவோர் அந்த உயிர்களிடம் தூய அன்பு செய்து உயிர் பெறுவாங்க. பிற உயிர்களுக்கு நன்மை செய்வதை காட்டிலும் சிறந்த தவமே இல்லை. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றைய தவத்திற்கு உருண்டார் வள்ளுவர்.
கடவுள் உணர்ச்சி ஒண்ணுதான் இந்த மனப்பக்குவத்தை தரும். கடவுள் உணர்ச்சி இல்லாதவர் எதனை செஞ்ச எதனையும் செய்ய தலைப்படுவாங்க. புண்ணிய பாவங்களையும் உண்டுன்னு உடன்படாது நினைத்தவற்றையெல்லாம் பேசி நினைத்தவற்றையெல்லாம் செய்து நிறைய ஒருவர்கள். அதனால கடவுள் அன்பு மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாது என்பதை கடைபிடிக்கணும். மனித வாழ்க்கைக்கு மூச்சுக்காற்று எவ்வளவு அவசியமோ அவ்வளவு அவசியம் கடவுள் அன்பு. இது பல இடங்களில் படிச்சிருக்கோம். கற்றதனால் ஆய பயன் வாலறிவன் நற்றாள் தொழுதரேன்னு வள்ளுவர் சொல்றார். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்கிறார். கற்பவை கற்பம் கற்கங்கிறார். கற்கத்தகுந்த நூல்கள் தான் கற்கணும். கற்கத்தக்க நூல்கள் எவைனா ஞான நூல்கள். அறிவு நூல் கல்லா மூடங்கிறார் அடிகளார் இன்னொரு திருப்பூர்ல. தமிழ் நூல்ல ரெண்டு பிரிவு இருக்கு. ஒன்று தோத்திர நூல், இன்னொன்று சாத்திர நூல். தோத்திரங்கள்னா பன்னிரெண்டு திருமுறைகள், சாத்திரங்கள்னா பதினான்கு சித்த சைவ நூல்கள். அருணகிரி தாயுமான சுவாமிகள் முதலிய அருளாளர்களுடைய நூல்கள்னா வ அவைகள் வழிவந்தவை. எனவே இத்தகைய முக்தி நெறிக்கு உரிய ச சக்தி நூல்களை தான் கற்கணும், கற்றவனும் நிற்கணும். கற்பது எதுக்கு சார்? உள்ளத்தில் கசடு அறுவதற்கு தான். கற்க கசடு அறனர் வள்ளுவர். ஓதுவதுங்கிறது நன்னெறியில் நிற்பதுக்காகத்தான். ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பதுங்கிறார் ஞானசம்பந்த பெருமான். ஓதுவதுன்னா முன உணர்தல்ல முடியணும். ஓதியும் உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும்னார் வள்ளுவர். உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன்கிறார்ல தெய்வச்சேக்கிழார் பெருமான். அதனால அருள் நூல்களையும் சாத்திரங்களையும் கசடர கற்று ஓதி உணர்ந்து தெளிவு பெறணும். எப்பிறப்பாயினும் ஏமாப்பொருவருக்கு மக்கட்பிறப்பில் பெரிதில்லை, அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதன் கண் நிற்றலும் கூட பெறுகிறார் அறநெறிச்சாரத்துல. கற்றும் என்பதன் கற்றிடு நூன்முறை சொற்ற சொற்கள் சுக ஆரம்பமோ நெறி நிற்றல் வேண்டும் நிர்விகற்ப சுகம் பெற்ற பேர் பெற்ற பேசா பெருமைங்கிற தாயுமான சுவாமி. அதனால நல்ல நூல்கள் கற்கணும், அந்த நூலின்படி நிற்கணும். அது இல்லாம வாதாடுவதற்காகவே வாதாடும் குணமுடைய நூலை கற்றிடுவோர் மாறில்லாத மாக்காலன் ஊர்புக்கு அலைவார். அடுத்தது காசு தேடி ஈயாமல் வாழ பெறுவோர். இது நிறைய இடத்துல படிச்சாச்சு, சரியா? அறம், அதாவது வறியவர்களுக்கு கெடுவாய் மனனே கதிகள் கரவாது இடுவாய் நெடுவால் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேல் நீ தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாகும். பல இடங்கள் படிச்சிருக்கோம். பேடிச்சு கொங்கி விரும்பும் குமரனை மெய்யன்பினால் பாடி கசிந்து உள்ள போதே கூடாதவர் பாதத்தால் பாதகத்தால் தேடி புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்து இழைத்து வாடி கிளேசித்து வாழ்நாளை வீணுக்கு வாய்ப்பவர். பல இடங்கள் சொல்லலாம். நாயாய் பிறக்கும் நல்வேட்டையாடி நயம்புரியும் தாயார் தாயார் வயிற்றில் நாராய் பிறந்து பின் சம்மன்னராய் காயாமரமும் வர வரலாம் குளமும் கல்லாவும் என்ன ஈயா மனிதரை ஏன் படைத்தாய் கட்சி ஏமன் என்பர் பட்டின சுவாமி.
நாலடியார்ல மற்றறிவாம் நல்வினை யாம் இளையம் எண்ணாது கைத்து உண்டாம் பொழுதே கரவாத அறம் செய்மின் முற்று இருந்த கனி ஒடிய தீவழியால் நற்காய் உதிர்தலும் உண்டுங்க. மாதுபாகர் வாழ்வே எனா நெக்கு உருகார். நமது மனம் கல்லினும் வலிதா அமைஞ்சிருக்குது. திணியான மனோசிலையினர் அடிலர் மீது உணர்ந்தாள் அரவிந்தம் அரும்பு மதோ. அப்படி இருக்கக்கூடாது. கல்லின் மீது தாமரை மலராது, அது ஈரமும் சேரும் உள்ள இடத்துல தான் மலரும். மனம் உருகி இழகிய போது அங்கே இறைவனுடைய திருவடியாகி தாமரை மலரும். திணியான மனோசிலை மீது உணதாள் அணி ஆர் அரவிந்தம் அரும்பு மதோன்னார். அப்பதான் நெஞ்ச கனகல்ந்து நெகிழ்ந்து உருவணும். இறைவனுடைய பெருமையும் அவனுடைய கருணையின் எளிமையும் ஆன்மாவாகிய தன்னுடைய சிறுமையும் நான் நாம் அவனை மறந்த போதும் தாயினும் சாலப்பறிவுடைய அந்த தயாபரன் மறவாது தனக்கு அருள் புரிந்த தன்மையையும் அந்த பரம கருணை கடவுளை போற்றாது சால் நாள் கழித்த புண்மையையும் போற்றுவோம். போற்றுவதனால் ஒரு நன்மையையும் உள்ளத்துல உண்ணி உண்ணி உருவணும். அப்படி உருகாதார் இறைவன் அளவற்ற கருணையால் நமக்கு செய்த செய்கின்ற கருணை திறத்தை நினைக்கவும் மாட்டாமையால் நன்றி அறிவில்லாதவர் ஆவார்கள். நன்றி மறத்தல் உய்வில்லாத கொடிய தீவினை என்பதை நம்முடைய அறநூல்கள்லாம் சொல்லிட்டே இருக்கு. பேசுவதற்கு தகுந்த இந்த வாயும் கண்களும் கரசரணங்களும் பிற பிற உறுப்புகளும் அகக்கருவிகளும் அமைந்த இந்த அருமையான உடம்பையும் தண்ணீரும் நெருப்பும் காற்றும் வெளியும் அமைந்த இந்த உலகத்தையும் இனிய கனிகளையும் கிழங்குகளையும் தனதானியங்களையும் நமக்கு தந்தவர் கருணை கடலாகிய கடலாகிய இறைவன் தான். நம்மால் ஒரு சிறு புல்ல கூட உண்டு பண்ண முடியாது. வாழ்த்தவாயும் நினைக்க மனநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமேம்பார் அப்பர் தேவாரத்தில். அதனால இறைவன் என்னென்ன கொடுத்துருக்கா, என்ன கொடுக்கல, அத்தனை இறைவன் கொடுத்தது. அப்படி இறைவனை எண்ணி எண்ணி அவனுடைய கருணை எண்ணி எண்ணி உருகாத மனம் கருங்கல் தான், பாறாங்கல். அப்படிப்பட்ட பாறாங்கல்லாக இருப்பவர்கள் நரகத்தில் வீழ்ந்து வேதனை உறுவார்கள். மாதுபாகர் வாழ்வை நான் எக்கு உருகாரும் மாறிலாத மாகாலன் ஊர் புக்கு அலைவாறு சொல்லிட்டார். யாரெல்லாம் காலன் ஊர் புகுவார். அடுத்து நாத ரூப, நாதம்னா மந்திரத்தை உச்சரிக்கும் போது உண்டாகும் ஒலி. ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயேம்பார் அப்பர். இறைவன் ஒலி உருவாக நாத வடிவமாக விளங்குகிறான். அடுத்தது மாநாதர் ஆகத்துறைவோன் அல்லது மா நாத ராகத்துறைவோன். நாதர்னா தலைவர், மாநாதர்னா தனிப்பெரும் தனிப்பெரும் தலைவர். ஆகம்னா உடம்பு, இங்கே மனத்தை குறித்து நிற்கிறது. சிவபெருமான திரு திருமேனியில எல்லா அண்டகோடியும் மாலயனாதி வானவர்களும் சராசரங்களும் அடங்கியிருக்கின்றன. முருகவேள் சிவபெருமானுடைய இதயத்துல ஒளிமயமாக விளங்குகிறார். அந்த ஒளிதான் அமரர் பொருட்டு நெற்றிக்கண் வழியா வழி வெளிப்பட்டு ஆறு முகமும் பன்னிரண்டு திருக்கரங்களும் பதினெட்டு திருவிழிகளுமாக சரவணப்பொய்கையில் கருணை வடிவாக தோன்றி அருளியது. அப்படி தோன்றி அருள்னாலும் சிவபரம்பொருளுடைய திருவுள்ளத்துல முருகவேள் உறைந்த வண்ணமாகவே இருப்பார். இதனால சிவன் வேறு முருகன் வேறு எண்ணக்கூடாது. மண் அடைந்திடுமாயினும் வனஜ மேலவனும் எண் அருகம் எண் அரும்பகல் தேடியும் காண்கிலாது இருந்த பண்ணவன் முதல் வெளியிடை பரஞ்சுடர் உருவாய் உள்நிறைந்த பேரருளினால் மதலையாய் உதித்தான்கிறார் கந்தபுராணத்தில்.
சார் சூரபத்மன் எந்த குற்றமும் செய்யல சார். முருகனை சிவம்பர் சிவபரம்பொருளேன்னு அறியாதும் சிங்கமுகன் முதலியோர் அறிவுறுத்தியும் தெளிவு பெறாதும் எண்ணில்லா காலம் தவம் செய்து பெற்ற பெருவரங்களையும் இழந்து குலத்தோடு அழிந்தான். எனவே சிவன் வேறு குகன் வேறுன்னு எண்ணாது சிவமூர்த்தியின் உள்ள குகைக்குள்ள வீற்றிருக்கின்ற ஒளி வடிவு முருகன் அப்படின்னு உணரணும். அதை சொல்றார். தீதில்லாத வேல்வீர். வேல்னா ஞானம். ஞானம் நன்மையைத்தான் செய்யும், தீமை செய்யாது. அறிவுள்ளவன் ஒன்றுக்கு அஞ்ச மாட்டான். நமனை அஞ்சோம்பர் ஞானியுடைய வீரவசனம். ஞானத்தை உடையவன் மலை போன்ற துன்பங்கள் வரினும் காற்றால் கலங்காமல் நிற்கின்ற கல்மலை போல கலங்காமல் நிற்பான். முருகனை வணங்குகின்ற மெய்யடியவர்களுக்கு ஞானமும் ஞானத்தால் விளையும் வீரமும் உண்டாகும். அதைத்தான் சொல்றார். அடுத்தது சேவல் கொடியான். ஒளியை கண்டு மகிழ்வது சேவல். அது உலகிற்கெல்லாம் ஒளியை தரும் பெருவிளக்காகிய கதிரவனை கண்டு கலிகூர்ந்து சிறகடித்து கோஹோன்னு கூவும். செவேல் பரமன் எங்கு சென்றாலும் சேவல் கொடியோடு தான் போவார். அது நாத தத்துவம். நாத தத்துவத்தால் மாயையின் வலி குறையும். ம் அதை சொல்றார் சேவல் கொடியோனை. அடுத்தது தேவதேவ தேவாதி தேவ பெருமாள். முருகவேல் தான் மூவர் தேவாதிகளுக்கு முழு முதலாய் விளங்கும் கருணை பரம்பொருள். திணைப்புணத்தினை பண்டு காத்த மடந்த கேள்வா திருப்பதி குன்றின் மேல் திகழ் கந்தவேளை பனைக்கர கையத்து அண்டர் போற்றிய மங்கைபாக படைத்தழித்தழிக்கும் திருமூர்த்திகள் தம்பிரான் என்பர் கனைத்ததற்கும் திருப்புல. இதழ் புதிய இதழ் பொதி இதழ் பொதி அவிழ்ந்த தாமரையின் மணவரை புகுந்த நான்முகனும் எரிதிரை அலம்பு பால் உததி நஞ்சு அறாமேல் இருவிழி துகின்ற நாரனும் உமைமருவு சந்திரசேகனும் இமையவர் வணங்கு வாசவனும் நின்றுதாழும் முதல்வம்பர் உதவி அருள் திருப்புள். அப்படிப்பட்ட தேவ தேவ தேவாதேவ பெருமாளுடைய திருவடியில வணங்கி இந்த பாடலை சமர்ப்பிப்போம். என்ன கருத்தோட? முருகா, வாதமிட கற்பவரும் அறம் செய்யாத செல்வரும் அன்பு செய்யாத அவலரும் நரகில் வீழ்ந்து வருத்து வருந்துவார்கள். எனவே எனக்கு உன் அருளை அளித்து நான் அந்த கூட்டத்தில் சேராமல் உன் திருவடி சேரும் அருளை வழங்குவாய்னு வேண்டிக்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமாளுடைய திருவடியில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சந்தர் முருகாச்சலம்.